காலேஜ் சேர்ந்தபோது அங்கே இருக்கிற இது நீங்கள் சென்சர் பண்ணுவீங்களா எடிட் பண்ணுவீங்களா எப்படி போடுவீங்கன்னு தெரில. பட் நான் உன்னை நம்பி தான் சொல்கிறேன்.
மியூட் போட்டுருவோம்.
ஃபர்ஸ்ட் டே போயிட்டேன். இந்த மாதிரி நிறைய ஹாஸ்டலில் பசங்களாம் அந்த சாப்பாடு வச்சுட்டு நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நான் சீனியர்ன்றதுனால பிஜி படிக்க போனாலும் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவாங்க பயங்கரமாக. எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த நாளைக்கு நான் கிளாஸ் போகிறேன். ஒருத்தன் காரிடாரில், அண்ணா சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்கள் தானே அது அப்படின்னா. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அப்படி பேசுவேன். ஏன்னா என் பேரே வந்து அந்த மாதிரி வச்சுட்டானுங்க. ஏன்னா நான் ஒரு நாள் தான் அவங்க கூட பேசினேன், வாய் திறந்தாலே அப்படி தான் பேசுவேன். ஸோ that's ஒரு ரொம்ப லேட்டாக நான் சொல்கிறது வந்து, ஏமா இன்னும் அதுலேருந்து வெளில வரலையா நீ? நான் ரேடியோ மிர்ச்சியில்
கேர்ள்ஸ் ரியாக்ஷன்ல எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ ரேடியோ மிர்ச்சியில் நான் வேலைக்கு சேரும்போது, ஏய் என்னடா நீ இப்படி மோளம் இல்லை இந்த மாதிரி பேசினுக்கிற, எனக்கு என்னப்பா இதுக்கு முன்னாடி சாவு துப்ப பணம் தூக்கிந்தியா அப்படின்றாங்க. ஏன் என்ன இப்போ இப்படி பேசினா என்ன உங்களுக்கு அப்படின்னா, இப்படிதான் இப்படி பேசக்கூடாது ரேடியோல, என்ன தோனி வீட்டில் ஆணி அடிச்சிட்டாங்க இப்படி பேசுற, இப்படிதான் நான் பேசின்னு இருந்தேன். ஏன்னா நான் மெட்ராஸ் பையன், நான் இங்கே தான் வளர்ந்துருக்கேன். என்ன இது ஐயா அதுதான் காலி ஆகிடும், அந்த சும்மா அந்த கெட்ட வார்த்தை டப்புன்னு வருது பாரு, அது மாதிரி இப்படிதான் இருந்து இப்படிதான் இருக்கு சாதாரணமாகவே. எங்கள் வீட்டில்
ரேடியோல எப்பயாவது தெரியாம
ரொம்ப வருஷம் முன்னாடி எனக்கு நடந்தது இல்லை, எனக்கு ரேடியோ வந்து சொல்லி கொடுத்தது வந்து மிர்ச்சி செந்தில் அப்படின்னு ஒருத்தர், சரவணன் மீனாட்சி சீரியல்லாம் நடிச்சிருக்காரு.
இதுலனா ம், ம்.
அவர் வந்து என்னோட ஹெட்டு. அவர் கூட வேலை பண்ணது மிர்ச்சி சிவா. இன்னொரு கொலீக் வந்து தர்புகா சிவா, அந்த முதல் நீ முடிவு நீ டைரக்டர்.
ம்.
ஸோ இதை என்கிட்ட செந்தில் சொல்லியிருக்காரு. என்னன்னா ஒரு வாட்டி இந்த தர்புகா சிவாவும் மிர்ச்சி சிவாவும் சேர்ந்து ஒரு ஷோ பண்ணுவாங்க அப்போ அந்த டைமில் ரேடியோவில். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க மைக்கை ஆன் பண்ணாமையே மைக் ஆஃப் பண்ணாமையே அவங்களுக்குள்ளே ஏதோ பேசிட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து லைட்டாக கெட்ட வார்த்தை வந்துடுச்சு. அப்போ வந்து சூர்யா சார் தான் வந்து செந்தில் கால் பண்ணி, செந்தில் அந்த சிவாவை மைக் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு பேச சொல்லுங்க அப்படின்றீங்க.
ஐயோ.
அப்போ வெளில போயிருக்கு. ஸோ நான் கெட்ட வார்த்தைலாம் பேசினது கிடையாது. சென்னையில் பிக் எஃப்எம்ல வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது ninety eight point three radio Mirchi, இது சமாட்டு மச்சின்ட்டேன்.
ஐயோ.
வேலைக்கு சேர்ந்து ஒரு ஏன்னா அஞ்சு வருஷம் நான் radio Mirchi radio Mirchi radio மிர்ச்சின்ட்டு திடீர்னு வேலை பிக் எஃப்எம் வந்தோடனே அப்படின்னு சொன்னா இப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருக்க ninety eight point three F M radio Mirchi சமாட்டு மச்சி நான் சொன்னா என் வாழையே பொக்கு பொக்குன்னு குத்துக்கணும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இது பிக் எஃப்எம் அப்படி சொல்லி அழுதுட்டேன். இதில் என்ன கடுமைனா என் ஆஃபீஸில் எவனுமே கேட்கல அதை. அதாவது எவனுக்குமே நான் அந்த மாதிரி சொன்னேன்னு தெரியாது. ஆனால் நானே ரொம்ப நல்லவன் மாதிரி கீழே போயிட்டு, மேடம் மேடம் நான் இது மாதிரி சொல்லிட்டேன் மேடம், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இருங்க உங்களுக்கு மெயில் அனுப்புறேன்ட்டு மெயில் அனுப்பிச்சிட்டேன். அதுக்குலாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பட் கெட்ட வார்த்தை பேசினது இல்லை. அண்ட் இப்போ நான் பேசுறதே இல்லை ரொம்ப வருஷமா.
ஆ.
அது இப்போ இந்த பசங்க கிட்ட சொன்னால் பூமர்னு வானுங்க. ஆனால் I feel really good. நான் ஏன்னா நிறைய இப்போ
அவங்களும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இது மாதிரி பே- பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அதே பத்து வருஷம் கழிச்சு கேட்டுக்கிட்டோமே, இப்போ எதுக்கு இந்த கருத்தை கேட்டுக்கிட்டு விட்டுருங்க. ஆ
ஓகே, இப்போ நீங்க வந்து ரொம்ப சீக்கிரமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. ஸோ உங்க ஒய்ஃப் வந்து கேர்ள் அந்த லவ் இல்லைங்க, உங்க ஒய்ஃப் அவங்க
சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போதே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆ அதான் நான் ரொம்ப சீக்கிரம் லவ் பண்ண ஆரம்பிச்சு, நான் எட்டாவது படிக்கும்போதே ஒரு பொண்ணு லவ் பண்ணேன்.
அந்த பொண்ணு வேண்டாம், இப்போ எதுக்கு அந்த பொண்ணு நம்ம இழுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம் கரெக்டு தான், நான் வீட்டுக்கும் போனோம். ஆ
ஆ வைஃப் வந்து கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கும்போது ஒரு ஃப்ளோல அவங்க முன்னாடி ஏதாவது கெட்ட வார்த்தை பேசி தொக்கா மாட்டிருக்கீங்களா?
இல்லை, நான் என் ஒய்ஃப் கூட என்ன இது வேற ஆளாவா இருக்க முடியும்? நாங்கள் ஒரே கிளாஸ் படித்தோம். நான் எப்படி தான் அப்படி தான் கிளாஸ்லேயே அப்படி தான் எல்லாரும் ஏய் அவள் தான் உன்னை அப்படியே அசிங்கமாக பேசும்போது அவங்க இங்கே தான் இருப்பாங்க.
அது சரி, எது எது ஃப்ரீக்வெண்டா டக்குன்னு வரும்?
அதான் சொன்னேனே சென்னையிலேருந்து, அதுதான் எல்லாத்துக்கும் அதுதான் வச்சு பேசுவோம் நாங்கள். ஆ இந்த மாதிரி நேரத்தில் வீரனுங்க என்ன தெரியுமா சொல்லுவானுங்க, பார்த்துக்கலாம்.
அ.
அந்த இதுதான் அதுதான் நம்மளோட அதுதான் எல்லாத்துக்கும்.
ம்.
ஏன்னா நான் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க. இத்தனைக்கு நான் ஆறாவது படிக்கும்போது தீபக்னு ஒரு பையன் எங்கள் ஃப்ளாட்டில் இருந்தான். என்னை கெட்ட வார்த்தையில் திட்டா, நான் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன போய் கெட்ட வார்த்தையில் திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டாவதுல நானே தீபக் அப்படி தான் கூடுவேன், வச்சுக்கோவா அப்படின்னா. ஸோ எயித்து நைன்த்துலேருந்து ஆரம்பிச்சது, அப்படியே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இப்போ பேசுறது இல்லைன்றது எனக்கு சாதாரண விஷயம் தாங்க. இப்போ நீங்கள் வட சென்னையில் போடுற பேசுகிறாங்க பேசுகிறாங்க இல்லை இந்த படம் அந்த வெற்றிமாறன் படத்தெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அப்போலாம் நான் மீன் பார்ப்பேன்.
சாதாரண.
அப்படி தான் நாங்கள் பேசுவோம். ஆமாண்ணா, இங்கே பின்னாடி சாலிகிராமம்ல இருந்திருக்கேன். டிபி சத்திரம்னு சொல்லிட்டு இதில் இருக்குது கீழ்பாக்கில், அங்கே தான் என் வீடு இருந்தது. டிபி சத்திரம்ல வீடு இருந்து பச்சை பாசுக்கு ஆப்போசிட். நாங்கள் அப்படி தான் பேசுவோம். அப்படி தான் கிரிக்கெட் விளையாட. கிரிக்கெட் கிரவுண்ட் ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போனால் தெரியும் அங்கே எப்படி பேசுவோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுவோம்.